ஆண்கள் எல்லாருமே பெண்களை தவறான கோணத்திலேயே புரிந்து கொள்கிறோம். பெண்கள் எல்லோருமே குழந்தையைப் போல குணத்தை உடையவர்கள். திருமணத்திற்கு பிறகு கணவன் மட்டுமே அவளின் உலகமாகிறான். ஒரு பெண் மிகவும் எதிர்பார்ப்புடன் கணவனிடம் ஒன்றை கேட்கும் பொழுது கணவன் அன்பான கொஞ்சலுடன் சரி என்ற வார்த்தையை கூற வேண்டும் என்றுதான் அவள் வீம்புடன் எதிர்பார்ப்பாளே தவிர அவள் எதிர்பார்ப்பது பொருளை அல்ல. இது பலருக்கு புரிவதே இல்லை. ஒரு பெண்ணின் உணர்வை மதித்து ஒரு படி ஒரே ஒரு படி நாம் கீழிறங்கினாலே போதும், அவள் நமக்காக ஓராயிரம் படிகள் கீழிறங்கி வருவாள். எந்த பெண்ணையும் அன்பான வார்த்தையால் மட்டும்தான் கட்டுப்படுத்த இயலுமே தவிர வசதியாலோ பணத்தாலோ கட்டுப்படுத்த இயலாது. காரணம், பெண்கள் அதை விரும்புவதே இல்லை. உன்னை நம்பி வரும் பெண்ணை குழந்தையைப் போல் பார்த்து கொண்டாலே போதும். உன்னை விட சந்தோஷமாக உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. கோபத்தின் கதை. ஒரு இளைஞனுக்கு அதிகமாக கோபம் வந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் அவன் அப்பா அவனிடம் சுத்தியலும் நிறைய ஆணிகளையும் கொடுத்தார். இனிமேல் கோபம் வரும்போது எல்லாம் வீட்டின் பின் சுவரில் ஆணி அடிக்குமாறு கூறினார். முதல் நாள் பத்து ஆணி, மறுநாள் ஏழு, பின்பு ஐந்து, இரண்டு என படிப்படியாக ஆணி அடிக்க கோபம் குறைந்தது. ஒரு நாள் ஒரே ஒரு ஆணி அடித்தான். மொத்தமாக நாற்பத்தைந்து ஆணிகள் அடித்து உள்ளேன், இனி கோபம் வராது என அவன் அப்பாவிடம் கூறினான். இனிமேல் கோபம் வராத நாளில் ஒவ்வொரு ஆணியாக பிடுங்கிவிடு என்றார். நாற்பத்தைந்து நாளில் அடித்த ஆணிகள் பிடுங்கப்பட்டு விட்டன என பெருமையுடன் அப்பாவை அழைத்து காட்டினான். உடனே அப்பா சொன்னார், ஆணிகளை பிடுங்கிவிட்டாய், சுவற்றில் உள்ள ஒட்டைகளை என்ன செய்வாய்? உன் கோபம் இதுபோல பலரை காயப்படுத்தி இருக்கும் அல்லவா? அந்த இளைஞன் வெட்கித் தலை குனிந்தான். கணவன் மனைவி இருவரில் யார் தைரியசாலி? கணவன் மனைவிக்கு இடையே நடந்த சண்டையின் போது கணவன், உன்னை பார்த்து நான் பயப்படுறேன்னு நினைச்சுடாதே. மனைவி, பொய் சொல்லாதே, என்னை பொண்ணு பார்க்க வரும்போது ஆறு பேரோட வந்தே, நிச்சயம் பண்ணும்போது நூறு பேரோட வந்தே, தாலி கட்டும் போது ஐநூறு பேரை கூட்டிட்டு வந்தே. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் நான் உன் வீட்டுக்கு தனியாவே வந்திருக்கேன் பாத்தியா? இப்ப புரியுதா யாரு தைரியசாலி? நான்கு மெழுகுவர்த்திகள் எரிந்து கொண்டிருந்தன. மெலிதாய் காற்று வீசிக் கொண்டிருந்தது. காற்றை கண்டதும் அமைதி என்ற முதல் மெழுகுவர்த்தி, ஐயோ காற்று வீசுகின்றது, நான் அணைந்து விடுவேன் என்று பலவீனமாக சொன்னது. காற்று பட்டதும் அணைந்து விட்டது. அன்பு என்ற அடுத்த மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாது என்று அணைந்து விட்டது. அறிவு என்ற மூன்றாவது மெழுகுவர்த்தியும் காற்றை எதிர்க்க முடியாமல் அணைந்தது. நான்காவது மெழுகுவர்த்தி மட்டும் காற்று வீசிய சில நொடிகள் போராடி ஜெயித்து விட்டது. அப்போது அந்த அறையில் ஒரு சிறுவன் நுழைந்தான். அடடா, மூன்று மெழுகுவர்த்திகளும் அணைந்து விட்டதே என்று கவலையுடன் சொன்னான். அதற்கு எரிந்து கொண்டிருந்த நான்காவது மெழுகுவர்த்தி சொன்னது, வருத்தப்படாதே, நான் இருக்கின்றேன், என்னை வைத்து மற்ற மூன்றையும் பற்ற வைத்துக்கொள் என்றது. சிறுவன் உடனே